சித்தர்கள் கூறிய மிக அருமையான மிகவும் எளிமையான காயக்கற்பத்தை காணலாம். காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் மண்டலம் கொள்ள கோலூன்றி நடப்பவரும் கோலை எறிந்து கோலாகலமாய் நடப்பாரே என்று உரைக்கின்றார். காலையில் இஞ்சி என்றால் இருநூறு கிராம் இஞ்சியை மேல் தோல் சீவி சிறு வில்லைகளாக அரிந்து வெயிலில் நன்றாக உலர்த்தி முந்நூறு மில்லி தேனில் இட்டு மூன்று நாள் கழித்து காலையில் வெறும் வயிற்றில் இரண்டு துண்டு இஞ்சிகளை சாப்பிட்டு விட வேண்டும். மதியம் உணவுக்கு பின் சுக்கை அரை தேக்கரண்டி அளவு சாப்பிட்டு வெந்நீர் அருந்த வேண்டும். இரவு படுக்கைக்கு போகும் முன் அரை தேக்கரண்டி கடுக்காய் சூரணத்தை வெந்நீரிலோ அல்லது பாலிலோ கலந்து குடித்துவிட வேண்டும். இவ்வாறு நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்தால் மேற்கண்ட பலனை அடையலாம். கடுக்காய்க்கு அகம் நஞ்சி, சுக்குக்கு புறம் நஞ்சி என்பார்கள். சுக்கின் மேல் தோலை நீக்கிதான் பயன்படுத்த வேண்டும். கடுக்காயின் உள்ளிருக்கும் விதையை நீக்கியே பயன்படுத்தினால் நிச்சயம் நற்பலன் அடையலாம்.